ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அரிசி பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அழாக்கு புழுங்கல் அரிசி, வீட்டு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்கலாம். கலர் மாறணும், கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் மாறினோடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ அதை அரைச்சிக்கலாம். இது போல் நல்லா பவுடர் மாதிரி வரணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் அப்படியே பிடிச்சிடும். அதனால அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. திக்கானா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் ஒரு மூணு தட்டி அதில் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் ஒரு கையளவு தேங்காய் பொடியை கட் பண்ணது அதில் சேர்த்துக்கிறேன். எனக்கு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால ஒரு ஸ்பூன் சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன் எக்ஸ்ட்ரா. இது கூடவே தனியாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி எடுத்தால் சூப்பரான அரிசி பாயாசம் ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.